Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், நமஸ்துதே. நான் உங்க எழில். இது news eighteen Darbar.
பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது, ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்கு பாரு. இதான்டா சனாதனம்.
அதிமுக உட்பட எல்லா எதிர்கட்சியும் கூப்பிடுறேன்னு சொன்னார்ல, அப்புறம் இப்போ என்ன சொன்னார்? நாங்கள் அறைகூவல் விடுறோம், இஷ்டம்னா வா. அப்படிங்கப்பா, எவ்வளோ பெரிய லீடர்.
நான் வந்து அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லல, அவரே தான் சொன்னாரு. நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு.
ஏ செம சீனு பூ. ஒரு தம்பி என்ன பண்ணியிருக்காப்புல, டெய்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிள்லேயே போயிருந்திருக்கா. அப்படி அவருக்கு காலெல்லாம் உழையுது, என்ன செய்யலாம்னு மூளை அவருக்கு ஐடியா கொடுத்துருக்கு. சடக்குன்னு ஒரு பேட்டரி எடுத்து சைக்கிளில் பொருத்தி அதை பேட்டரி சைக்கிளாக மாற்றி விட்டா. அப்படி இந்த கண்டுபிடிப்பை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் ஐயா பார்த்து பாராட்டி, தம்பி வான்ட்ட இருக்க ஐடியாவை எல்லாம் எங்ககிட்ட சொல்லுங்க, இன்னும் என்னென்னலாம் உதவி வேணும்னாலும் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் மாதிரி இப்போ திகழ்றீங்க நீங்க.
ஓகேங்க, தேங்க்யூங்க சார்.
நல்லா அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்க, இன்னோவேட்டிவாக பண்ணுங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ இந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சிஎம்மும் சரி, நம்முடைய டெப்டி சிஎம்லாம் அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ உங்களை மாதிரி பிள்ளைங்க தான் நம்ம நமக்கு தேவை நமக்கு.
ஓகேங்க சார்.
நல்லா நல்லா இது படிங்க. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே சயின்ஸ் குரூப் எடுங்க லெவன்த்தில்.
ஓகேங்க சார்.
நீங்களும் ஏதாவது சஜஷன் சொல்றதா இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம we can do that in the school.
அடுத்த ஒரு சீன் என்ன அப்படின்னா, கரூர்ல நடந்திருக்கு. ஒரு அங்கன்வாடி மையத்தை அழகா ஓப்பன் பண்ணலான்னு போயிருக்காங்க. நல்லா பெயிண்ட் அடிச்சு, அப்புறம் அந்த தலைவர்கள் படத்தெல்லாம் வரைஞ்சி, அப்புறம் காய்கறிகள் படத்தெல்லாம் வரைஞ்சி அழகா எழுதி பிள்ளைகளுக்கு சூப்பராக இருக்கணும்னு வச்சிருக்காங்க. ஆனால் படித்து பார்த்தா அதில் ஆயிரத்தெட்டு தமிழ் எழுத்து பிழைகள் இருந்திருக்குன்னு சொல்லுதாவ. வெண்டைக்காய்க்கு வெண்டிக்காய் அப்படின்னு என்னென்னமோ எழுதியிருப்பாங்க போல் இருக்கு.
பஞ்சாப் மாநிலம் லூதியானா இருக்குல்ல, அங்கே ஒரு நூறு வருஷம் பழமையான ஒரு கட்டடம் இருந்திருக்குங்க. அந்த கட்டடம் தான் பொல உலன்னு இடிஞ்சு விழுந்திருக்கு. எல்லாரும் பதறி அடிச்சு ஓடி இருக்காங்க. ஒரு அம்மா தான் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு அரவணைச்சுக்கிட்டு அவ ஓடி இருக்காங்க. முத அட்டாக்க நம்ம பாஜக இருக்கக்கூடிய முன்னாள் ஆளுநர் இருக்காங்க இல்லையா, நம்ம அக்கா, அவங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்க போறோம். அக்கா ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, திருமாவளவன் ஐயா அவருடைய மாநாட்டில் தமிழிசை அக்கா பற்றி சொல்லியிருக்காங்க. அதை கேள்விப்பட்டு ச்சே, என்னதான் இருந்தாலும் திருமாய்யா இப்படி பேசியிருக்கப்படாது, அவர் இப்படி பேசுவார்னு நான் நினைக்கிறேன், என்ன செய்யறது, புண்பட்ட மனசு கொஞ்சம் வேதனையில பேசுது அப்படின்னு அக்கா வேதனையை பேசியிருக்காங்க.
இந்த அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தரம் தாழ்ந்து போவார் என்று நான் நினைக்கவே இல்லை. ஏனென்றால் நான் வந்து அவரை டெய்லி பாட்டில திறக்கிறாருன்னு நான் சொல்லலை, அவரே தான் சொன்னார். நான் டெய்லி பாட்டில திறக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாருன்னு சொன்னாரு. நான் சொல்லாததை அவர் ஏன் சொல்றாரு? நான் என்ன சொன்னேன்னா, இதுவரைக்கும் மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் முன்னிறுத்தாதவர்கள் இப்பொழுது மதுவிலக்கு கொள்கையை முன்னிறுத்துகிறீர்கள் என்றால் நீங்க குடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு தலைவரை பற்றி கேட்டால் எந்த அளவிற்கு மனதில் நீங்கள் மற்ற தலைவர்களை பற்றி தரம் தாழ்ந்து நீங்கள் நினைக்கிறீர்கள்? நான் அண்ணன் திருமாவளவன்ட்ட நிச்சயமா இதை எதிர்பார்க்கவில்லை.
ஐயா, மது விலக்கு அப்படின்னா எங்களை தவிர்த்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது. ஏன் மது விலக்குன்னு சொன்னாலே அங்கே நாங்கள் தான் இருப்போம். அது நேரடியாக இருக்குமோ மறைமுகமாக இருக்குமோ அது தெரியாது. ஆனால் எங்கள் குரல் தான் எங்கே வேணாலும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்னு மொத்தமொத்த பெருமையும் தன்னுக்கிட்டே எடுக்கணும்னு வாக்காரு நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா ராமதாஸ் ஐயா.
மதுவிலக்குக்காக ஒலிக்கும் எந்த குரலாக இருந்தாலும் அது எங்கள் குரலாகவே நாங்கள் பார்க்கிறோம். மதுவிலக்கு வேண்டும் என்று கள்ளக்குறிச்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் வேளையில் தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வாய்ப்பே இல்லை என்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சட்ட அமைச்சர் ரகுபதி அறிவித்து விட்டாரே, அப்படியானால் மாநாடு நடத்தி என்ன பயன்? என்னை பொறுத்தவரை மதுவிலக்கு தொடர்பான போராட்டங்கள் சமரசமற்றதாக இருக்க வேண்டும்.
அடுத்ததாக நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அண்ணன் தான் பொங்கி எழுந்திருக்கார். திமுக காரவங்கெல்லாம் நம்ம உதயநிதி செங்கலை காட்டினார் இல்லையா, செங்கல் புரட்சி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே அண்ணனுக்கு காதுக்குள்ள ஒய்யின்னு சத்தம் வருது. யோ யோ யோ, புரட்சினா என்னன்னு தெரியுமா? அது எப்படிப்பட்ட வார்த்தை, புரட்சி என்றால் என்ன அப்படின்னு அண்ணன் கையை முட்டி தூக்கி பேசும்போது நமக்கெல்லாம் கிடுக்கிடு நடுங்குது.
சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி இன்னும் பேசிட்டு கூடாது. சனாதனத்தை எதிர்க்கிறேன், ஜனாதனத்தை. சனாதனமே உங்க வீட்டுல இருக்கு, அப்புறம் எங்க போய் நாட்டுல எதிர்ப்பீங்க? பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்கு பாரு. இதாண்டா சனாதனம். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான். கூட இருந்தது காங்கிரஸ், நீங்களும். இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை. இப்ப முப்பத்தொன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க, இந்த முறை நாற்பது. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது? எத்தனை நாள் இருந்தது? ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது. காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில். கட்டாம என்ன பண்ணீங்க? அந்த ஒத்த செங்கல் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டீங்க. கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க. என்ன ஒற்றை வைக்கல் புரட்சி? மாசானு புக்காக்க பண்ண புரட்சியாது? ஒத்த செங்கலையும் திருடிட்டு போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்றை செங்கல் புரட்சி. வெளியில சொல்லாதீங்க, கேவலமா இருக்கு, கேவலமா இருக்குது.
அடுத்ததாக நம்ம ஈவி கேஎஸ் ஐயா ரொம்ப நாள் ஐயா ரொம்ப அமைதியாக இருக்காரு, என்ன விஷயம் அப்படின்னு யோசிக்கும் போது இவ்வளவு நாளும் இவ்வளவுதான் யோசிச்சிருக்கார் போல் இருக்கு. விஜய் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு தெரியல தம்பி, அவர் ஏன் ஆரம்பிச்சார் எதுக்கு ஆரம்பிச்சாருன்னு தெரியல, அவர் சரிப்பட்டு வரமாட்டாரு. நீங்க செவனேன்னு பேசாம உங்க ஆதரவாளரோட காங்கிரஸ் வந்து சேர்ந்துருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாவையும் எதிர்காலத்துக்கு கொடுத்துருக்கார்.
இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஏன் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதற்கு ஒரு மூல கருத்து இருக்கின்றது, ஒரு கரு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு என்ன கருத்து என்று அவருக்கும் புரியவில்லை.
முதல் மாநாடு மாநாடு மாநில மாநாட்டுல
என்னங்க
கட்சி மாநாட்டில் தான் உங்களுக்கு தெரியும் என்ன கொள்கை இருக்குன்னு.
என்னுடைய க- கொள்கையெல்லாம் அறிவிக்க போறேன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்கிறார்.
ஏங்க
கட்சியினுடைய கொள்கையை சொல்லிருக்காரு, கொடிக்கான விளக்கத்தை சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
நீங்க புள்ளி போட்டு தாங்க கோலம் போடுவீங்க, கோலத்தை போட்டுட்டு புள்ளியை தேடுவீங்களா? எனக்கு ஒன்று ஒரு கொள்கைக்காக தான் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டுமே தவிர கட்சியை ஆரம்பித்து விட்டு இல்லாட்டி சொல்லிட்டு போங்க, எனக்கு பதவி ஆசை, நான் எம்எல்ஏ வரணும், எம்பியாக வரணும், மக்கள் ஏமாந்தால் முதலமைச்சராக வரணும், அதுதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு வாங்கல. நீட்டை பற்றி என்ன சொல்றாரு?
நீட் எதிர்க்கிறாரு அவர், நீட்
எதுக்கு?
சரி, அப்புறம் வேற என்ன அவர் சொல்ற?
எதிர்க்கிறாரு,
பெண்களுக்கு உரிமை தரணும்னு சொல்றாரு.
அவர் த்ரீ செவன்ட்டி எதிர்க்கிறாரு, மகளிருக்கு சம உரிமைங்கிறாரு, எல்லாமே இப்போதான் சொல்லுவார், இருபத்தி ஏழு தான் சொல்லுவார் அவர்.
ஆ இத்தனையும் சொல்லியிருக்காருன்றீங்க, அவர் சொல்லுவார்.
சார் அது
இவ்வளவு விஷயங்களை சொல்லி இருக்கின்றவர், இவ்வளவு விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரு இயக்கத்தில் அவர் சேர்ந்து விடலாமே.
அடுத்ததாக நம்ம அட்மினை வைத்து அழகாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பாசக தலைவர், மூத்த தலைவர் அவர் தான் வந்திருக்கார். அவர் திருமாவளவன் ஐயாவை கொஞ்சம் வறுத்தெடுக்கலாம் நினைச்சு பேசுதாரு. ஆனால் எப்படின்னு தெரியல. அதுவும் இந்த மது ஒழிப்பு மாநாடு இருக்கு இல்லையா, அந்த மாநாட்டை பற்றி தான் அவர் பேசிக்கிட்டே இருக்கார். என்ன கடுப்புன்னு தெரியலை. அது என்னன்னு நீங்கள் ஒரு எட்டு பார்த்துட்டு சொல்லிவிடுங்க.
அதிமுக உட்பட எல்லா எதிர்கட்சியும் கூப்பிடுறேன்னு சொன்னார்ல, அப்புறம் இப்போ என்ன சொன்னார்? நாங்கள் அறைகூவல் விடுறோம், இஷ்டம்னா வா. அப்படிங்கப்பா, எவ்வளோ பெரிய லீடர், இங்கே என்ன பெரிய ஸ்டேச்சர் இருக்குன்னு நான் அறைகூவல் விடுவேன், வந்தால் வந்து வழி வரிசையிலே நில்லுங்கள். இதெல்லாம் என்னம்மா, யாரை ஏமாத்துறதுக்கு? அதனால் இது மொத்தத்தில் மக்களை ஏமாற்ற, திசை திருப்ப, மத்திய அரசாங்கத்தை எந்தவித காரணமும் இல்லாமல் குற்றம் சொல்வதற்காக நடத்தப்படுகின்ற சொல். அதிகபட்சம் என்ன சொல்லலாம், அவங்க கூட்டணி கட்சிகள் மாநாடு.
அடுத்ததான கவுண்டரை நம்ம தேமுதிகல நம்ம தம்பி விஜய பிரபாகரன் தான் லேசா திருவாய் மலர்ந்து பேசியிருக்கா. அப்படி என்ன பேசியிருக்கா அப்படி அப்படின்னா, நம்ம முதல்வர் ஐயா இருக்காங்க இல்லையா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் பிரதமரை பார்த்து கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு வந்தாங்க இல்லையா, வச்சுட்டு வந்து இங்கே வெளியில் வந்ததுக்கப்புறம் மத்திய அரசை குறை கூறி மத்திய அரசு வந்து இப்படி பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டாங்க. இதை உன்னிப்பாக தம்பி கவனிச்சிருக்கு. கவனிச்சுட்டு ஏங்க வெளியில வந்து சொன்னீங்க, அதை உள்ளேயே சொல்லியிருக்க வேண்டியதானே, அங்கே விட்டுட்டு இங்கே வந்து சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவர் கொஞ்சம் முஷ்டியை முயக்கி கொஞ்சம் அப்படி பேசியிருக்கா. அப்படி
இன்னைக்கு அண்ணன் செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆனதே டெல்லிக்கு போய் பிரதமரை பாக்குறவரு போயிட்டு வந்து மீடியால என்ன பேசுறாரு? அவங்க மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு ரொம்ப நாள் நீடிக்காது, அவங்களை பத்தி விமர்சனம் செய்யறாங்க. இங்க வந்து மீடியால பேசுறது நேரடியா மோடி முன்னாடி பேச வேண்டியது தானே. அவ்வளவு திராணி, அவ்வளவு தைரியம் இருந்தா இன்னைக்கு திமுக நாற்பது நாற்பது மட்டும் நெஞ்ச நிமித்தி பேசுறீங்களா? நீங்க ஒண்ணு நாற்பது நாற்பது ஜெயிக்கல, நின்னது இருபத்தி ஒரு தொகுதி தான்.
நம்ம பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை தான் சொல்றேன். அவங்க இல்லாத இந்த தமிழ்நாடு அரசியல் சமீப காலமாக எப்படி இருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட போய் கேட்டோம். மக்களும் ஆமாங்க கொஞ்சம் காரசாரம் கம்மியாக தான் இருக்குங்கிற மாதிரி பதில சொல்லியிருக்காங்க. எப்படி பதில் வந்திருக்குன்னு வாங்க பார்ப்போம்.
தமிழ்நாடே இப்போதான் அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
பல திருப்பம் இருந்துட்டே இருக்கும். இப்போ அதான் ரொம்ப மிஸ் பண்றோம்.
நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு, அமோகமா இருக்கு.
அவர் வந்தார்னா பாஜகவுக்கு இன்னும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்.
சுமாராக ஓரளவுக்கு அவர் இல்லாத ரொம்ப சிர சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு அவர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு போல தோணுது.
எங்களுக்கு வேண்டாம் அவரு. என்னத்த நல்லது செய்யற நல்லது செய்யறேன்னு மோடி தான் நல்லது செஞ்சார், எங்களுக்கு என்னத்த செஞ்சார்?
இப்போ அண்ணன் உதயநிதி துணை முதல்வராக பதவி ஏற்றிருக்காரு. அதே போல் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் விடுதலை பெற்று வந்திருக்காரு. இப்போ இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஸ்பீச் யார்ட்டையுமே எதிர்பார்க்க முடியல. அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா ஒரு தரமான ஃபயர் ஸ்பீச் கிடைச்சிருக்கோங்கிறது எங்களுடைய கருத்துங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நல்லாவே இருக்குது இல்லாததுனால.
இல்லைன்னா எதையோ ஒன்று சொல்லிகிட்டு இருப்பார்.
பாரதிய ஜனதா வளர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு பிரமை இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர் வெளிநாடு சென்ற பிறகு பாரதிய ஜனதா இருக்கிறதா என்ற சந்தேகம் உண்டாகிறது.
தமிழகத்தில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விறுவிறுப்பு இல்லாமல் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாடு அமைதியா இருக்குது. இப்போ எந்த ஒரு சலசலப்பு இல்லாம அரசியல்ல அவரு நிறைய ஓட்டு வாங்கி ஜெயிக்காட்டிங்க கூட தமிழ்நாட்டுல அவர் இல்லாத ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது, ஒரு ஆச்சரியக்குறியாவும் இருக்குது. அவர் வந்தா தான் மீண்டும் தமிழ்நாடு அரசியல் ஒரு விறுவிறுப்பு ஏற்படும்.
பயணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும்ல. அதுவும் ரயிலில், எக்ஸ்பிரஸ் ரயிலில் படியில் ஒரு தம்பி உட்கார்ந்துட்டு வந்திருக்கா. அப்படி பிளாட்பாரம் வரதை கவனிக்கலை, அதில் தட்டி தடுமாறி விழுந்து அவர் இறக்குறார். சொர்க்கம்னு சொன்ன உடனே பப்பரப்பான நமக்கு மனசுக்குள்ள தோணுமே. அப்படித்தான் ராமநாதபுரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, சாமி கும்பிட போயிருக்காங்க. முளைப்பாரி வச்சு ஆடி பாடி கொண்டாடி இருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? மழை வேண்டி. அடுத்த தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
eighteen Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.